தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது கூலி படத்தில் நடித்து வரார். இந்நிலையில் கடந்த 30ஆம் தேதி திடீர் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட ரஜினிகாந்த் சென்னை ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போலோ மருத்துவமனையில் ரஜினிகாந்த் கடந்த 30ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவர் உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாயின. பின்னர் ரஜினிகாந்த் உடல்நிலை தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. அதன்படி ரஜினிகாந்த் இதயத்திலிருந்து ரத்தத்தை உடலின் பிற பகுதிகளுக்கு எடுத்து செல்லும் மகா தமனியில் அயோட்டா வீக்கம் இருந்தது என்றும் அறுவை சிகிச்சை இல்லாமல் அது சரி செய்ய திட்டமிடப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மகாதமனி வீக்கத்தை சரி செய்யும் வகையில் அந்த இடத்துல ஸ்டண்ட் கருவி பொருத்தப்பட்டது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் இது இரத்த நாள சீரமைப்பு சிகிச்சை என்றும் தெரிவித்த மருத்துவமனை நிர்வாகம் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக சிகிச்சை நடந்து முடிந்தது என்றும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராகவும் நலமாகவும் உள்ளது என்று 2 நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் இன்று வீடு திரும்புவார் என்று தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நாளை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆக உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இன்று நல்ல நாள் இல்லை என்பதால் நாளை ரஜினிகாந்த் வீடு திரும்புவார் என தகவல் வெளியாயிருக்கு. ரஜினிகாந்த் நாளை டிஸ்சார்ஜ் ஆக உள்ள தகவலால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. முன்னதாக ரஜினிகாந்த் நன்றாக பேசி வருவதாகவும் மருத்துவர்களுக்கு நன்றி கூறியதாகவும் தகவல் வெளியானது. நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் படம் வரும் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்ட ரஜினிக்கு பார்த்த மருத்துவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, நேற்று காலை ரஜினிக்கு சிறிய அளவில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான வதந்தியை கிளப்பியிருக்காங்க. இதயத்தில் அடைப்பு என்றார்கள், சிறுநீரக கோளாறு என்றார்கள். ஆனால் நடந்ததே வேறாம். அடிவயிற்று பகுதியில் உள்ள ரத்த நாளத்தில் ஏற்பட்ட வீக்கத்தை சரி செஞ்சிருக்காங்க. அதுவும் அறுவை சிகிச்சை இல்லாமல் என்பதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் 2 தினங்களில் டிஸ்சார்ஜ் ஆகிவிடுவாராம். அடுத்து 3 வாரங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவித்திருக்காங்களாம். தொடர்ந்து ரஜினியை பார்த்து இருதயவியல் மருத்துவர் சொக்கலிங்கம் என்ன சொன்னார்னா, ரஜினி சிகிச்சை முடித்து நலமுடன் இருக்கிறார். அவரை மருத்துவமனையில் சென்று சந்தித்திருக்கிறார் மூத்த இருதயவியல் மருத்துவர் சொக்கலிங்கம். அவர் என்ன பேசினார் என்று பார்ப்போம். ரஜினிகாந்த் எனது 50 ஆண்டு கால நண்பர். இப்போதான் பார்த்துட்டு வரேன். நன்றாக இருக்கிறார், நல்லா பேசிட்டு இருக்கிறார். என்னங்க ரஜினி, உங்களை பற்றி தான் எல்லாரும் டிவியில் பேசிகிட்டு இருக்காங்க, என்னை பற்றி சொல்லுங்கள், அதனால் மக்களுக்கு பயனடைஞ்சால் அதுவே மகிழ்ச்சி தான்னு சொன்னார். இன்றைக்கி காலையில் தான் பண்ணாங்க. நாளை ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்பார். அதுக்கப்புறம் மறுநாள் வீட்டுக்கு போயிடுவார். அப்புறம் சில வாரங்கள் ரெஸ்ட் எடுப்பார். அதன் பிறகு முந்தி இருந்ததை விட ஆக்டிவாக ஆகிட முடியும். உணர்வு, உணவு, உடற்பயிற்சி என்ற 3 ஊக்கங்களை கடைபிடித்தால் போதும். இதைத்தான் ரஜினிக்கிட்டும் சொல்லிட்டு வந்தேன். இந்த 3 ஊக்கங்களுக்கும் 3 மந்திரங்கள் சொன்னேன். எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி என்ற 3 மந்திரங்களை நினைவில் கலந்து கொண்டால் போதும். ரஜினிகாந்த் திரும்பி வர போகிறார், நம்ம ஆக்டிவாக வச்சுக்க போகிறாரு. வாழ்க்கை என்ற கோடு நம் கையில், நம்பிக்கை, தன்னம்பிக்கை, மூடநம்பிக்கை என்று இந்த 3 மந்திரங்களை கடைபிடிக்க வேண்டும். அப்படி செய்தால் நடக்கும். கருவில் தோன்றி கல்லறையில் மறைவது நம்மிடம் இல்லை. இடையில் இருக்கும் வாழ்க்கை 3 மந்திரங்களை கடைபிடிக்கும் போது அதை கூட்டிக் கொண்டே போகலாம். ரஜினிகாந்த் கடைபிடிச்சு தான் இருக்காரு. தூக்கம் மட்டும் 7 மணி நேரம் வச்சுக்கணும் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். இதே மாதிரி நீங்கள் இருந்ததை விட ஆக்டிவாக இருக்க போறீங்க, கவலைப்பட வேண்டாம். உங்கள் 100வது பிறந்த நாளை சொக்கலிங்கம் தலையில் கொண்டாடுவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். கையை பிடிச்சிட்டு நீங்கள்லாம் இருக்கீங்க, எனக்கு என்ன கவலைன்னு சொன்னாருன்னு சொல்லி ரஜினி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.